பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவரும் விளிம்பு நிலை மக்களின் உரிமைகளுக்காகவும் ஒற்றுமைக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் குரல் எழுப்பி போராடிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் விதைக்கப்பட்ட இடத்தில் மலர் வளையம் வைத்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பெ ஜான் பாண்டியன் அஞ்சலி செலுத்திய பின் எழுச்சி உரை ஆற்றினார். இந்த எழுச்சி உரையில் ஜான் பாண்டியன் அவர்கள் கூறியதாவது: ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சிந்திய ரத்தம் ஒருபோதும் அழிந்து ஒழியாது என தெரிவித்துள்ளார். அதனுடைய முழு தொகுப்பு இதோ.
செலுத்தி சென்றிருக்கின்ற அருமை தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவருடைய நினைவு நாளையொட்டி அனைத்து அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த நினைவஞ்சலி நாளில் வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். ஒன்று மட்டும் ஞாபகம் வருகிறது. தம்பி ஆம்ஸ்ட்ராங்கும் எனக்கும் உறவுகள் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ளது. என்னுடைய குழந்தைகளை தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தோளிலே தூக்கி கடைகளுக்கெல்லாம் அழைத்து செல்வார்கள் என்ற ஞாபகம் இந்த நேரத்திலே நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். அப்பேற்பட்ட உறவுதான் எங்களுடைய உறவு. எந்த விழாவாக இருந்தாலும் சரி, அன்று சீரணி அரங்கத்திலே நடந்த பொதுக்கூட்டத்திலே கூட சகோதரர் பூவை மூர்த்தி நடத்திய மேடையிலே நாங்கள் எல்லாம் உரையாற்றினோம். எங்களுடைய அரசியல் பயணம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக. அப்படி இருந்த உழைத்து சமுதாய மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு செல்வந்தனை இறப்பு நிகழ்ச்சியிலே நாம் பார்க்கும் பொழுது உள்ளபடியே நாங்கெல்லாம் வருத்தப்படுகிறோம். அவர் உடலிலே வெட்டப்பட்ட காயங்கள் எல்லாம் இரத்தமாக சிதறினாலும் கூட அவருடைய இரத்தங்கள் அணுக்களாக நம்மை போன்று மக்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி, நான் சாகவில்லை, இன்னும் உங்களில் ஒருவனாக உயிரோடு இருக்கிறேன் என்பதைத்தான் மனதிலே நினைக்க தோன்றுகிறது. அவர் ஒரு புத்தர் கோயில் திறக்கும் பொழுது என்னை அந்த விழாவுக்கு அழைத்தார்கள். நான் சென்று அவர்களிடம் உரையாற்றினேன். பௌத்த மதத்தை அவர்கள் தழுவினாலும் கூட இன்றைக்கு பௌத்தனாகவே நம்மளை காண்கின்ற நிகழ்ச்சியிலே இருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் இறந்தாலும் அழிந்தொழிவதில்லை என்ற கருத்திற்கிணம்ப மக்களை எல்லாம் மனசாட்சி போல் வைத்து அவரோடு நானும் பங்கு கொள்ளக்கூடிய சூழ்நிலையை அருமை சகோதரி பொற்கொடி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். கணவன் இல்லை என்றால் துணைவியார் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதை அனைவரும் அறிந்தது உண்மை. அவ்வளவு சங்கடத்திலேயும் கூட தன்னுடைய கணவனுடைய பணியை நானும் செய்வேன், தொடருவேன் என்று இன்றைக்கு வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் அல்ல. இட்ட பணியை தொட்ட பணியை முடிப்பேன் என்று சபதமிட்டு இன்றைக்கு நம்மளில் ஒருவராக அந்த நினைவு நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளங்கள் இன்றைக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றது சொன்னால் அருமை தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நம்மளோடு பழகிய தன்மை. எங்கு பார்த்தாலும் என்னையெல்லாம் கட்டிப்பிடித்து தென் மாவட்டங்களிலே நீங்கள் புரட்சி செய்தது போன்றுதான் வட மாவட்டத்திலே சகோதரர் பூவை மூர்த்தியும் புரட்சி செய்து கொண்டிருந்தார். அதிலே ஒரு அங்கமாகத்தான் அருமை தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்தார் என்பதை இந்த நேரத்திலே நினைவூட்ட விரும்புகின்றேன். தென் மாவட்டங்களில் நான் புரட்சி கொடி புரட்சி பாதையிலே சென்ற பொழுது வட மாவட்டத்திலே புரட்சியாக இருந்தவர்தான் அருமை சகோதரர் பூவை மூர்த்தியார் அவர்கள். இன்றைக்கு அவருடைய தம்பியார் அவர்கள் ஜெகன்மூர்த்தி இன்றைக்கு அதை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எல்லோரும் இணக்கமாக இருப்பவர்தான் அருமை தம்பி ஜெகன், பூவை மூர்த்தி, அமரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் ஒரு மனிதன் பிறப்பது ஒரு நாள் என்று சொன்னால் இறப்பது நிச்சயமாக ஒரு நாள் இருக்கும். எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்தாலும் கூட இடையூறுகள் ஏற்படுவது சகஜம்தான். அதை வழிநடத்த தகுதியுடையவன் தான் தலைவனாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. இருக்கும்போது வாழ்த்துவதை விட இறந்ததும் நினைவு நினைக்கின்றமே, அதுதான் உண்மையான பாசம். அதுதான் இங்கே கண்டு கண்கொள்ளா காட்சியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அரசியல் சார்பற்று எல்லோரும் இயக்கமாக இருந்து நான் கூட அவருடைய துணைவியார் அவர்கள் என்னை சந்தித்த பொழுது ஒரு முறை, தம்பி இன்றைக்கு பகுஜன் சமாஜ் பார்ட்டியிலே இருக்கின்றார்கள், தமிழ்நாட்டிலே ஏதாவது ஒரு அரசியல் கட்சியிலே ஆரம்பியுங்கள், அல்லது யாராவது இணைந்து தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கூட நான் அவரிடம் அறிவுரை சொன்னேன். ஆனால் அவர்கள் அதற்கு சொன்னார்கள், இந்தியாவே பார்க்க வேண்டிய நிலையை நான் உருவாக்குவேனே தவிர நான் தமிழ்நாட்டிலே பயணிக்க மாட்டேன் என்று சொல்லிதான் அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களிடம் சொன்னார்கள். அவ்வளவு மன உறுதி. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களை எப்படியாவது வளர்ச்சி அடைய வைக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். அனைத்து ஜாதி சமுதாய மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம். இதையெல்லாம் மனதிலே வைத்து சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை ஒரு சில அயோக்கியர்கள் குறுகிய வட்டத்திலே நினைத்து படுபாவிகள் பாதாள கொலைகளை செய்தார்கள். எதற்காக செய்தார்கள் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. அவர் சிந்திய ரத்தம் மண்ணிலே சாய்ந்தாலும் அது ஒருபோதும் அழிந்து ஒழிவதில்லை என்பதை மட்டும் மனதிலே புரிந்து கொண்டு விட்ட பணியை தொடரட்டும், அருமை சகோதரி பொற்குடி அதிலே செயல்படட்டும் என்று கூறி, அஞ்சாதீர் யாரிடமும் ஆள வேண்டும் மனமையால், துஞ்சாரில் யாரிடம் துணை வேண்டும் கெஞ்ச வேண்டாம். அமரர் ஆம்ஸ்ட்ராங் உடைய ஆத்மா சாந்தியடை வேண்டி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.